திரிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஸ்ரீ சாய்நாதன் தரிசனம். omsairam. என் அன்பின் பிரியமே, என் அன்பின் குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் மிகவும் சோர்வாகவும் கவலையாகவும் இருக்கிறீர்கள். வாழ்க்கையில் நான் எதையும் பெறவில்லை, உங்களிடம் உள்ள அனைத்தையும் இழந்து நிறைய துன்பப்படுகிறீர்கள். என்ன செய்வது என்று தெரியாத சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். கேள்வி கேட்காமல் உங்களை நீங்களே மௌனமாக வைத்திருக்க பழகிவிட்டீர்கள். இதன் பொருள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த வெறுப்படைந்து வாழ்க்கை வேண்டாம் என்று நினைக்கிறீர்கள், அல்லது உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்களை ஏமாற்றிவிட்டார்கள், அல்லது கடவுள் உங்களுக்கு எந்த உதவியும் வழங்கவில்லை என்பதாகும். உங்களுக்கு எதுவும் புரியாத சூழ்நிலையில் யாரையும் கேள்வி கேட்காமல் நீங்களே மௌனமாக இருக்கிறீர்கள். உங்கள் மனம் யாரிடமும் பேச தயாராக இல்லை. இதன் பொருள் நீங்கள் இன்னும் நீங்கள் பார்த்த அனைத்தும் உங்களுக்கு எதிர்மறை மட்டுமே விட்டு சென்றுள்ளன. எனவே உங்களுக்கு சாதகமான நிகழ்வுகளோ அல்லது சாதகமான நாட்களோ இல்லாததால் நீங்கள் மிகவும் வருத்தப்படுகிறீர்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நான் உங்களுக்கு வழங்கப் போகிறேன். இவ்வளவு நாட்களுக்கு நீங்கள் என்ன செய்வீர்கள் பாபா? நீங்கள் என்னிடம் கேட்கலாம். பாருங்கள் குழந்தைகளே, ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் தனிப்பட்ட கர்ம பலன்கள் உள்ளன. அந்த கர்ம பலன்கள் முழுமை அடையாது. உங்கள் கடவுளின் ஒத்துழைப்பு கிடைக்காது. நீங்கள் அவற்றை ஒரு முறை பெற்றாலும் கடவுள் எதையும் செய்யாத நிலையில் இருக்கிறார். அதாவது கடவுளே ஒவ்வொரு முறையும் கர்மத்தை செய்கிறார். நீங்களும் அதை அனுபவித்தீர் என்பதால் அனைவரும் கர்மாவையும் கடைபிடிக்க வேண்டும். எனவே உங்கள் கர்மாவின் முழு பலன்களை நீங்கள் அனுபவித்த நாளில் உங்களுக்கு முக்கியமான நல்ல நாட்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வரும். இதுவரை உங்கள் கர்மாவின் பலன்களை எல்லா வகையிலும் அனுபவித்து விட்டீர்கள். இதுவரை வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் இழப்புகளையும் நீங்கள் கண்டுவிட்டீர்கள். இதுவரை உங்களுக்கு எந்த மகிழ்ச்சியோ இன்பமோ கிடைக்காததால் அது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன், குறைந்தபட்சம் உங்கள் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக செலவிட குறைந்தபட்சம் நேரம் கூட கிடைக்கவில்லை. அந்த அளவிற்கு நீங்கள் துன்பப்பட்டிருக்கிறீர்கள். நாட்கள் மிக குறைவு. அது அநீதி ரீதியாகவோ அல்லது வேறு எதாகவோ இருந்தாலும், ஆனால் நீங்கள் அமைதியான வாழ்க்கையோ அல்லது நரக வேதனையோ தேடுகிறீர்கள். இனிமேல் என்னை நம்பிய என் குழந்தைகளுக்கு நான் ஒருபொழுதும் அநீதி இழைக்க மாட்டேன். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நல்ல நாட்கள் அறிமுகப்படுத்தப் போகிறேன். அதாவது எனக்கு பிடித்த வியாழக்கிழமை. இதுவரை உங்கள் மனதில் உள்ள ஆசையை நான் நிறைவேற்றவில்லை என்பதும் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. எனவே எனது வியாழக்கிழமையில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர நானே உங்கள் வீட்டிற்கு வருகிறேன். நான் வருகிறேன். நான் வருவது மட்டுமல்லாமல் உங்கள் கைகளால் நீங்கள் செய்த பிரசாதத்தையும் நான் பெறுவேன். பாருங்கள், இனிப்புகளை தயாராக வைத்திருங்கள். வியாழக்கிழமை இந்த பாபா நிச்சயமாக உங்கள் வீட்டு வாசலில் நிற்பார். நீங்கள் விரும்பும் மகிழ்ச்சியை அவர் உங்களுக்கு தருவார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துன்பப்படும் மற்றும் கவலைப்படும் அனைத்தையும் உங்களுக்கு வழங்கும் பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கொள்வார். இனி என் மீது நம்பிக்கையை இழக்காதீர்கள். நான் சொல்வதில் எந்த பொய்யும் இல்லை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அவர்கள் தகுதியான அனைத்தையும் பெறுவதை நான் உறுதி செய்வேன். உங்களுக்கு வலியை ஏற்படுத்தியவருக்கும் அதே கிடைக்கும் என்பதையும் நான் உறுதி செய்வேன். நான் அவங்களோட விளையாட்டுகளையும் கட்டி போடுவேன். பாருங்கள் குழந்தையே, பாபா என்னை ஆசீர்வதிச்சா வாழ்க்கையில கிடைக்காத அந்த சந்தோஷத்தை நான் உனக்கு உணர வைப்பேன்னு நான் உன்னை நினைக்க வைப்பேன். இப்படித்தான் இருக்குமா சந்தோஷம் என்பதை நீ உணர்வாய். எந்த நிமிஷம், எந்த நேரத்தில், எந்த நாளிலும் நான் கண்டிப்பாக உன்னை அப்படித்தான் நினைக்க வைப்பேன். நிச்சயமாக உன்னை தேடி வருவேன். உன் துன்பங்கள்